உலகெங்கும் வீற்றிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகனின் இனிய வணக்கங்கள். இந்த ஜோதிட நிகழ்ச்சியில ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கும்பராசி. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்க பொறுமையே பெருமை தரும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல அதிக கவனம் தேவை. மற்றவர்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுவது இது போன்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பொருளாதார நிலை உங்கள் தேவைக்கு ஏற்ப உயரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். எதையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு நீங்கள் விடாமுயற்சியால் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவீங்க. உடன்பிறப்புகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருந்தாலும் அவர்கள் மூலம் நல்ல ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். தாயால் அனுகூலமான பலன்கள். தாய் உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். மாணவர்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கு. குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். பொருளாதார காதல் விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்குது. பூர்வீக சொத்தால் நல்ல ஆதாயமான பலன். ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்குது. நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றியும் குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு. அதை பற்றி பெரிதளவில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்புள்ளதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கு. வியாபாரத்தில் கூட்டாளியிடம் அதிக கவனம் தேவை. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க தவிர்க்கிறது நல்லது. தந்தை உடல்நிலை கொஞ்சம் கவனித்து தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து சரியாகக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் கிடைப்பதற்குரிய காலகட்டமாக இருக்கு. அதே நேரத்தில் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல உயர்வு இருக்கும். உயரதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக மாறுவார்கள். அவர்கள் மூலம் நல்ல ஆதாயமான பலன்கள் இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாளாக வர வேண்டிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் வந்து சேரக்கூடிய காலகட்டம். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய சூழல் உருவாகும். நண்பர்களாலும் நல்ல ஆதாயமான பலன்கள் உண்டு. இருப்பினும் இந்த காலகட்டத்தில் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். பொருளாதார நிலையிலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கு. அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் 17, 18, 19, 20, 27, 28, 29, 30, 31, நவம்பர் 14, 15, 16 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய அதிர்ஷ்டமான நாட்களாகும். சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் 22, 23, 24 ஆகிய நாட்கள் உங்கள் ராசிக்குரிய சந்திராஷ்டம நாட்களாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறதும், புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும், வாகன பயணங்களை கவனமாக இருக்கிறதும் மிக மிக நல்லது. பரிகாரம், உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆம்பூரில் இருக்கிற காட்டு வீர ஆஞ்சநேயரை ஒரு சனிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்கள் ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் அனைத்து சுபிட்சங்களையும் ஏற்படுத்தி தரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.